Chilli Chips நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு நாங்கள் ஒரு ஸ்பெஷலான நிகழ்ச்சியோடு தான் இணைந்திருக்க போறோம். போடியார் போடியார் போடியார், எங்கு பார்த்தாலும் போடியார் தான். என்ன இந்த போடியார்? ஆமாம், மட்டக்களப்பு கலைஞர்களை கொண்டு மட்டு மண்ணில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த போடியார் திரைப்படம். அண்மையில இந்த திரைப்படம் வெளிவர இருக்கக்கூடிய நிலையில எங்கு பார்த்தாலும் சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும், விளம்பரங்களாக இருக்கட்டும், எங்கு பார்த்தாலும் போடியார் போடியார் என்ற ஒரு பேரே அடிக்கடி வந்து கொண்டே இருக்குது. அப்ப நாங்க என்ன செஞ்சோம், சில்லி சிப்ஸ் ஊடாக இந்த அணியினரை தொடர்பு கொண்டு அவர்களுடைய மிக முக்கியமான நபர்களை நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறோம். போடியார் என்றா என்ன, போடியார் திரைப்படம் எப்படி உருவாக்கப்பட்டது, இதனுடைய சிறப்பம்சம் என்ன, இவை எல்லாவற்றையும் இந்த காணொலியூடாக நாங்கள் தருவதில் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த வகையில இந்த போடியார் திரைப்படத்தினுடைய இயக்குனர் திரு குழந்தைவேல் கோடீஸ்வரன் அவர்களை இந்த நிகழ்ச்சியோடு இணைத்துக் கொள்வதில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரையும் welcome பண்ணிக்கொள்ளலாம், இணைந்து கொள்ளலாம். மட்டக்களப்பு மண் வாசனையுடன் வெளிவருகிறது போடியார் நடுத்தர நீள திரைப்படம். இலங்கை தமிழ் சினிமாவை வணிகமயமாக்கும் முயற்சியில் அடுத்த மைல் கல்லாக வெளிவருகிறது போடியார். காணத் தவறாதீர்கள். இம்மாதம் 23ஆம், 24ஆம் மற்றும் 25ஆம் திகதிகளில் மட்டக்களப்பு விஜயா திரையரங்கில் டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றே அழையுங்கள்.
இதுதாண்டா எங்க ஊரு, அதுக்கு இங்கு ஈடு ஏது, இருமாப்பா வாழும் எங்க வேகம் பாரு.
சில்லி சிப்ஸ் நேர்காணலுக்கு இன்றைய தினம் திரு குழந்தைவேல் கோடீஸ்வரன் அவர்கள் இணைந்திருப்பதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் கிருஷி, நல்லா இருக்கேன் கிருஷி.
சரி, எங்க பார்த்தாலும் இந்த போடியார் போடியார் என்ற ஒரு பேர் தான் நாங்க கேட்கக்கூடியதா இருக்குது. இந்த போடியார் திரைப்படத்தினுடைய கதை உருவாக்கம் பற்றி எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த கதையை வந்து நான் ஆரம்பத்தில் அந்த ப்ரொடியூசர் கிடைச்ச உடனேயே ஒரு கதை ஒன்று உருவாக்க, நான் எனது துணை இணை இயக்குனர் இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்து கதை ஒன்று நாங்கள் ஒன்று உருவாக்கலாம். அதே போல் முரளியண்ணன் ஒரு கதை ஒன்று உருவாக்கிட்டு ப்ரொடியூசர்கிட்ட அருளானந்தன் டாக்டர்கிட்ட போய் ரெண்டு பேரும் சொன்ன, முதல் நான் சொன்ன ஒரு கதையை பிறகு முரளியண்ணன் கதையை சொன்னேன். ரெண்டும் வேறு வேறு கதைகள், வேறு வேறு வித்தியாசமான கதைகள். அப்போ அதில் சொன்ன பிறகு இவர் சொன்னார், இந்த கதை கொஞ்சம் நல்லா இருக்குன்னு, முரளியண்ணன் சொன்ன கதை நல்லா இருக்குன்னு. அந்த படத்தை அந்த கதையை நாங்கள் அதுக்கு பிறகு அதுக்கு வசனம் திரைக்கதை அவரை எழுதி தர சொல்லிட்டு நான் இயக்குனர் என்று சொல்லி இப்போ அது முடிச்சிருக்கோம்.
இந்த போடியார் என்ற நாமம் ஏன் நீங்க வச்சிருங்க?
இதுக்கு வேறொரு பேராக இருந்து ஆரம்பத்தில் வச்சுட்டு இருக்கக்குள்ள இது கதையோட அந்த அந்த கரெக்டரோட பேர் வைப்போமா என்று யோசிச்சு, வளமையாக நான் அந்த கரெக்டரை பேரை கூட வைக்கிறேன். அப்போ வைப்போமான்னு யோசிச்சுட்டு இல்லை எடுத்து வேறொரு டைட்டில் ஒன்று வச்சுருந்தாங்க. நான் ஒரு கீரலை டைட்டில் என்ன செய்யணும்னு சொல்லி அவர் வச்சுருந்தேன். அதுக்கு அப்புறம் பார்த்தோம் ஏதோ காய்ச்சிட்டுக்குள்ளே போடியார் போடியார் நல்லா இருக்கேன்னு போட்டு வச்சுதான் அந்த டைட்டில்.
சரி, நாங்க இப்ப போடியாருடைய பெயர் உருவாக்கம் வந்து பேசியிருந்தோம் இல்லையா? அதுல நீங்க பாத்திரங்கள் மையப்படுத்தி பேசியிருந்த நீங்க இந்த திரைப்படத்திற்கான பாத்திரங்களை வந்து எவ்வாறு நீங்க தெரிவு செஞ்சீங்க?
உண்மையாக வந்து இதில் நடிகர்மார் 2 பேரை வந்து ஏற்கனவே நான் கதை வந்த எனக்கு முரளின்னு அனுப்பினதுக்கு பிறகு 2 பேர் முக்கியமான பாத்திரங்கள் ஒரு ஜனா நிலு 2 பேரையும் நான் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இவங்க தான் இதுக்குரியன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இனி அடுத்த மற்ற பாத்திரங்களுக்கு ஆட்கள் தேவை. போடியாருண்டா இப்படி இருப்பாங்க, ஒரு அவங்களோட பலமே நம்ம பார்த்துருப்பாங்க. என்ன நம்ம கிராமப்புறத்துலேருந்து வந்தால் போடியாண்டா என்ன ஒரு பாடி லாங்குவேஜில் இருப்பாங்க அப்படின்லாம் தெரியும். அதால் ஒரு ஆடிஷன் ஒன்று வச்சுனாங்க. வச்சு நடிகர் நடிகை எல்லாரும் வர சொல்லி வந்ததில் செலக்ட் பண்ண தான் அப்பையும் செலக்ட் பண்ணி நாங்கள் யார் யாருக்கு என்ன கதாபாத்திரம் கொடுப்போன்னு நான் ஒவ்வொரு டயலாக் சொல்கிறேன். இப்போ ஒரு ஆள் வந்தோடனே அவருக்கு 2-3 பாத்திரத்தில் டயலாக் சொன்னேன், சொல்லுங்கன்னு பார்ப்போம். அதை அவர் சொல்லும்போது அவங்க வேறு இப்போ காண்டினியாவுக்கு கொடுத்த ஏற்கனவே வேறு ஒரு டயலாக், அது பிறகு போடியார் டயலாக் இன்னொன்று இப்படி கொடுத்த ஒவ்வொரு ஆளுக்கும் மார்க் பண்ணி வச்சுட்டு தான் அதுக்கு பிறகு அவங்களுக்குண்டு திரும்ப கொஞ்சம் வேறு வித்தியாசமாக இப்போ ஆட்கள் எடுத்து செலக்ட் பண்ணியாச்சுட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டைலாக்ஸை கொஞ்சம் அதுக்கு மறுபடியும் திரும்ப கொஞ்சம் மாற்றி எழுதி எடுத்து தான் அதுக்கு பிறகு தான் அவங்களுக்கு சொன்னாங்க, நீங்கள் இந்த பாத்திரம் இப்படி இருங்க, நீங்கள் மீசை எடுக்கணும் தாடி எடுக்கணும், நீங்கள் மீசை எடுக்கணும் தாடி எடுக்கணும் இது செய்யணும், நீங்கள் வந்து இப்படி ஒரு டை அடிக்கணும் இப்படி செய்யணும், இப்படி இப்படி ஒவ்வொரு பாத்திரத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வச்சுட்டு தான் ஷூட்டு போனாங்க. நடிகைகள் தெரிவு வந்து எனக்கு ஆரம்பத்தில் சுஜி வந்து காய்ச்சிட்டு அவங்களோட ஒரு எனக்கு ஃபேஸ்புக்கில் வந்து காய்ச்சி கொண்டு வந்தாங்க, எனக்கு இப்படி ஒரு சான்ஸ் வந்தாங்கன்னு சொல்லி அவைய வச்சுட்டு இருந்தது. அதுக்கு இன்னொரு அது இன்னொரு அடுத்த இன்னொரு இன்னொரு ரெண்டு பாத்திர நடிகைகள் இருக்குது. இன்னொன்று தேவை மட்டக்களப்பில் ஒரு ஆள் ஓமன்னு சொல்லி வச்சு இந்த காய்ச்சிட்டு இருந்தேன். திரும்ப அதை கடைசி கட்டமாக சொன்னால் கொஞ்சம் கஷ்டமான இருக்கேன் எனக்கு கொஞ்சம் சொல்ல, ரைட் ஓகே யாரை எடுக்கலாம்னு இப்போ ஷூட் டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ஷூட் வேணும் ஆட்கள் வேணும். உடனே சுஜிக்கு ஃபோன் பண்ணி எனக்கு சாசா வந்து நான் மைண்டில் இல்லை எனக்கு, ஏன்னா எனக்கு அவ என்ற ஒன்று கேட்கல சன்ஸ் இதுக்கு முதல் கேட்ட மாதிரி இல்லை. அவ எனக்கு இல்லை யாரை திடீர்னாக போகணும் அந்த கதாபாத்திரத்துக்குரிய ஒரு நடிகையாக இருக்கணும். அப்போ சுஜிகிட்ட கேட்டேன் யாராவது இருக்காங்க இருந்தால் ஃபோட்டோஸ் அனுப்புறேன். என் ஃப்ரெண்டு ஒரு ஆள் இருக்கேன் நல்லா அனுப்புகிறேன். அனுப்புனா எனக்கு ஆல்ரெடி சாசாவை தெரியும் எனக்கு. ஓகே அனுப்புகிறேன். அப்புறம் நான் உடனே காய்ச்சி வலிக்கிட்டு வாங்கன்றது வந்து இங்கே எடுத்துனாங்க.
சரி, நாங்க பாத்திரங்கள் சம்பந்தமா நிறைய விஷயங்களை பேசியிருந்தோம். எப்படி தெரிவு செய்யறது, எப்படி கொண்டு போறது, யார் யாரெல்லாம் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இந்த கதாபாத்திரங்களை நாங்க இந்த இடத்துல தான் அவங்கள ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க தெரிவு செஞ்சிருக்கக்கூடிய இடம், அந்த லொக்கேஷன் பற்றி எங்களுக்கு சொல்லுவீங்களா?
ஓ இதுக்கு முதல் வந்து நான் லொக்கேஷன் பார்த்துருக்கேன் அப்படின்னா போகும்போது நான் வந்து எப்படியும் இந்த ஊர் மட்டக்களப்பு ஏரியா ஃபுல்லாக வேலை செஞ்சுருக்கேன். ஆனால் போகும்போது வரும்போது அந்த இடங்கள் பார்த்து மனசுக்குள்ளே வச்சுக்கொள்வேன், இது இந்த இடத்துக்கு தேவைப்படுவேன். அப்போ வந்து இந்த போடியார் கதை வந்த உடனே எனக்கு அந்த வயலும் வயல் சார்ந்த இடங்களும் தோட்டங்கள் சார்ந்த இடங்கள் தேவை. அதுலேயும் வந்து ஒரு போடியார் ஒரு 3 நாள் இதுக்குள்ளே நான் ஷூட் பண்ண அப்புறம் ஒரு 15-20 நாளைக்குரிய ஷூட் அந்த கதையின்படி 15-20 நாளைக்குரிய விஷயம் அவ்வளோ வரணும். அதுக்குள்ளே அதை எப்படி கொண்டு வரணும் என்ற விஷயம், அதாவது வயல் இருக்கணும், வயல் சாதனமாக இருக்கணும், விதைச்சிருக்கணும், வளர்ந்துருக்கணும், அதில் கொஞ்சம் வளர்ந்துருக்கணும். இந்த இவ்வளவும் அதாவது இப்போ ஒரு மாத வயல் எந்த அளவுக்கு இருக்கணும் என்ற இந்த விஷயமெல்லாம் பார்க்கணும். அந்த அளவு பார்த்துனாங்க. மற்றது ஒரு ஃபார்ம் ஒன்று போனாங்க. அந்த ஃபார்மில் போய் நாங்கள் அந்த அந்த கோழி வளர்ப்பு அது விஷயங்கள் அப்படி பார்த்தேன். அப்புறம் 200 வில்லன்ற இடத்துல போய் அது ஃபுல்லாக கிராமம், அது வயல் வளர்ச்சி வயல் சார்ந்த இடங்களை பார்த்து அதுகளை அப்படி பார்த்துட்டு வந்து நானும் ப்ரொடியூசர் 3 பேரும் போய் ஒரு நாள் ஃபுல்லாக மெனக்கெட்டு அந்த இடங்களை பார்த்துட்டு வந்து மற்ற அடுத்த வீடு 100 வருஷத்துக்கு முந்திய வீடு வேணும் எங்களுக்கு. அதாவது தூணெல்லாம் கொங்கிரீட் இல்லாமல் இயற்கையான ஒரு மரங்களான தூணாக இருக்கணும், அதில் இருக்கிற பொருட்களாக இருக்கணும், எல்லாம் பழமையாக இருக்கணும், 100 வருஷத்துக்கு முந்தியாக இருக்கணும் அந்த சாமான்கள். ஏன்னா பொடியார் மர வீட்டில் அப்படி தான் இருக்கும், புது சாமானை விரும்ப மாட்டாங்க அவங்க. அந்த விஷயங்கள்லாம் பார்த்து தான் இந்த படத்துக்கு லொக்கேஷன் தேடி எடுத்து தான் ஷூட் பண்ணாங்க.
நிச்சயமா அந்த தென்னிந்திய திரைப்படங்களை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த திரைப்படம் பழைய கால ஒரு சீன் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க கிரியேட் பண்ணுவாங்க, ரீக்ரியேட் பண்ணுவாங்க. ஆனா இலங்கையை பொறுத்த மட்டும் அந்த அளவுக்கு எங்களுக்கு வசதி குறைவுன்னு தான் நாங்க சொல்லுவோம்.
ரீக்ரியேட்டையும் தாண்டி அவங்களுக்குரிய ஆர்ட் டிரெக்ஷன் என்ன செய்வாங்கன்னா அது சாமானம் இருக்கும். இல்லை இப்போ நம்ம இந்த ஆட்டோகிராஃப் படத்தில் வந்து ஒரு டெலிஃபோன், அந்த பீரியடுக்கு டெலிஃபோன்லாம் நாங்கள் இருந்து, அதாவது ஒரு இடத்துல இருந்து போய் வாங்கி இப்போ பழைய சாமான் தேடுறவங்ககிட்ட இருந்து கொண்டு வந்து வச்சுக்கலாம். ஆனால் இங்கே அப்படி செய்யலாது. இங்கேயும் இருக்குது சில விஷயங்கள் இருக்குது. நீங்கள் இப்போ நான் சொல்லிடுறேன், படம் வந்து பார்த்தா தான் சில சாமான்கள் இருக்குது. அதுவும் உலக காலத்துக்கு இந்த சாமானெல்லாம் இப்போதைய பிள்ளைகளுக்கு தெரியாது. இது இந்த சாமானாண்டு தெரியாது இருக்கிற சாமான் அமைச்சிருக்கிறது.
நிச்சயம் அதைத்தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா அங்க வந்து ரீக்ரியேஷன் மூலமாக அதை பழையதை வந்து காட்டக்கூடியதா இருக்கும். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் இருக்கிறத தான் நாங்க உண்மையிலேயே காட்டுறதுக்கு 99% நாங்க எத்தனிக்கிறோம். ஸோ அந்த வகையில போடியார் திரைப்படத்தினுடைய சில சில காட்சிகளை நாங்க பார்க்கும்போது அவ்வளவு பிரமிப்பாக இருக்கிறது. இலங்கையில அதுவும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இப்படியெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி. அதுல இன்னொரு விஷயம் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, 3 நாளைக்குள்ள ஷூட் முடிக்கணும். இது நான் உங்களோட பணியாற்றின ஒரு அனுபவத்துல வந்து எனக்கு கிடைச்ச விஷயம். வேற ஆக்கலைன்னு சொல்லி சொன்னா எல்லாரையும் ஒட்டுமொத்தமா கொண்டு சேர்த்து செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா அந்த போடியார் திரைப்படம் நிறைய பேர் உழைச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள அது முடிஞ்சிருக்கிறது இல்லையா? சரி, இப்படி இருக்கல இதனுடைய மிக முக்கியமான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன சொல்லுவீங்க? இதுல வந்து இன்னும் பலர் பணியாற்றிருக்கக்கூடியதா இருக்கும். அதாவது திரைக்கு முன் திரைக்கு பின் என்று சொல்ற வகையில.
ஓ இருக்குது. உண்மையாக வந்து நடிகர்கள் எல்லாம் தத்ரூபமாக நடிக்க வச்சேன் நான். சில விஷயங்கள் இப்போ காண்டியனவியா நேற்று ஒரு செவியில் சொன்னது போல் அவர் வந்து ஆரம்ப அவர் வந்து சிவாஜி ஃபேன், சிவாஜி மாதிரியே இப்போ தனியாக நீங்கள் அவரை விட்டுட்டா சிவாஜி ஐயா மாதிரியே இருப்பார், வாழ்வார், கதைப்பார், எல்லாம் அதே மாதிரி இருப்பார். அப்போ அவர் அதுலேருந்து கொண்டு வரணும் அவரை என்றதில் நிறைய எப்படி கொண்டு வரலாம், எப்படி சொல்லலாம், ஒரு வயது மூந்தாலும் செய்யலான்ட்டு. அப்போ நான் ஷூட் பண்ணுற நேரம் சொல்லித்தேன். ஆனால் நான் வயதும் பார்க்க மாட்டேன், யாரும் பார்க்க மாட்டேன். எனக்கு வந்து நான் கட்டாயமாக வந்து கொஞ்சம் கண்டிப்பாக இருப்பேன். எனக்கு இந்த இது நாடகத்தை தாண்டி இருக்க வேணும் என்ற விஷயத்தில் சொன்னேன். அவர் மட்டும் அவர் முன்னுக்கு ஸ்டார்ட்டில் கொஞ்சம் டேக் எடுத்தார். திரும்ப சொல்லி இல்லை எனக்கு காணாது, நான் சொல்லி தரேன் காரணம் காணா. நான் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் டேக் கூட எடுக்கக்கூடாது. நான் ஏன் அவங்க ரெண்டு ஜனாவையும் நிலுவையும் எடுத்ததுக்குன்னு அது முக்கிய நான் பார்த்தோன்னா அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு புதால தூக்கி போட்டோம்னா டேக் கூட போடணும், நாட்களும் கூட ஆகும். அதனால் அவங்கள எடுத்தோம்னா அந்த விஷயத்தை உணர்ந்து நடிச்சிருவோம். ஜனாலாம் ஒரு சீன் ஒன்று நடிச்சு நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது இந்த படத்தில் என்ன இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். பழமையாக ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். அந்த விஷயம் ஆனால் போடியாரில் முன்னுக்கு இருக்காது, பின்னுக்கு கொஞ்சம் இருக்கும். அந்த ஜனா செஞ்சிருக்கிறது சீரியஸாக கண்ணால் தானாக இயற்கையாகவே கண்ணீர் வர வச்சு அப்படி அவர். அதாவது போடியார் வந்து ஒரு முதல் ஷோட்டுக்கு பிறகு ரெண்டாவது மூன்றாவது பிறகு அவர் கொஞ்சம் பிக்கப் ஆகிட்டார். ஏன்னா அவருக்குள்ளே பூத்துனாங்க, இதுதான் ஜனிதன் ஜனிதன் சொல்லு நீ கதை கதைச்சு கதைச்சு கொண்டே ரெண்டு ஜெனிதன் போய் என்ன துணை இயக்குனர் அவர் நிறைய சீன்கள் இதில் டிரெக்ட் பண்ணியிருக்கார். அவரை விட்டுருக்கு, நீங்கள் டிரெக்ட் பண்ணிட்டு பார்த்துருக்கேன். இணை இயக்குனர் அவர் அப்போ எல்லாம் தெரியாது, அவருக்கு தெரியாது நான் வைக்க போகிறேன். ஆனால் நீ செய் இந்த சீனை நீ டிரெக்ட் பண்ணுறது நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்படியான ஒரு கலைஞர்கள் இருந்தது. அது உண்டு. அடுத்த மியூசிக் அடுத்த இதை கட்டாயம் சொல்லணும், கேமராமேன் என்ன அந்த சொல்கிற அந்த கிம்பிள் தூக்கிட்டு கிம்பிள்கிட்ட வந்து நீ எனக்கு சின்ன மூவோட இருக்கணும், பிக்ஸ் ஃப்ரேமே இருக்கக்கூடாது என்று சொன்ன முதலாவது வார்த்தை எனக்கு அதை நான் அவர்கிட்ட சொன்னேன். காலையில் 5 மணியில் தூக்குனார் என்று சொன்னால் உண்மையாகவே பின்னர் ஒரு 7 மணி 8 மணி மட்டும் அந்த கையிலே வச்சுட்டே சாப்பாட்டை பிரேக்கை தவிர வேண்டாம், இந்த சீன் முடிய இவங்களை உடுப்பு மாத்தானே போட அடுத்த சீன் அடுத்த செய்யணும், அப்போ தான் அந்த டைம் முடிக்கலாம். இப்போ அவங்க அதே ஒரு ஆக்களை கொண்டு செய்யலை, எல்லாரையும் கொண்டு போகணும், அவங்க ஒரு சீன்களை எடுக்கணும். அந்த விஷயத்தில் அவனுக்கு அந்த இது உண்டு. மற்றது இதில் நடிகராக இருக்கலாம், எல்லோரும் நிலு ஜனா எல்லாம் வந்து அவங்களே லைட்டெல்லாம் செக் பண்ணி எல்லாம் செஞ்சுட்டு அரேஞ்ச் பண்ணபடியாக எங்களுக்கு குயிக்காக முடியுது. அது உண்டு. போனால் அப்புறம் மியூசிக் வந்து ஆரம்பத்திலே பாட்டு ஒன்று கேட்டு வாங்கி எடுத்தேன் நான். ஏன்னா அது பாட்டு ஷூட் பண்ணணும் உண்டு. அப்போ ஷூட் வாங்கி எடுத்து பட அந்த மியூசிக் வந்து பாட்டிலே எனக்கு அவருக்கு விளையிட்டு எனக்கு அந்த மியூசிக் அடி செய்வார்னா 5.1க்கு செய்யணும் தம்பி. அநேகமாக அதை இதான் அவர் செஞ்ச முதலாவது 5.1 இந்த மியூசிக் அன்னைக்கன். அதில் எங்களை இப்போ அவருக்கு அசிஸ்டண்டாக இருந்தவர் ரோஜிதன், இப்போ அவர் உயிரோட இல்லை. அவர் நான் எல்லா இடத்தையும் நான் நினைவு கூறுறேன், நான் இப்போ அவர் நினைவு கூறுறேன். சின்ன வயது, ஏதோ ஒரு சரி, அது அப்படி அவர் மற்ற அவர் சேர்ந்த பாடகிகள், பாடகர், மற்றது முக்கியம் சொல்லப்போனால் நாங்கள் கொண்டு வந்த ரெண்டு நடிகை வந்து கொழும்புல இருந்து வந்தவங்க. அவங்கள உச்சரிப்பு வந்து கொழும்பு தமிழ். ஆனால் கதையின்படி இது மட்டக்களப்பு நடந்த கதை. அப்போ அவங்க டப்பிங் செய்யலாது. இங்கே அவங்களோட அசைவை பிடிச்சி கொண்டு வந்த கிருஷிகா, நீங்கள் ஒரு மற்றது டெஷானி, ரெண்டு பேரும் தான் டப்பிங் செய்தாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கே அந்த சீனை பார்க்க கூட இது நம்மளோட அவங்களோட வாய்ஸ் தான் என்னமா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தத்ரூபமாக செஞ்சு இருக்காங்க. என்னை பொறுத்த டப்பிங்கில் நான் அதை விட மாட்டேன். அதுக்கு காரணம் வந்து விஷ்ணுஜன். என்ன படத்தை என்னோட இந்த அளவுக்கு வந்ததுக்கும் அவர் முதலாக காரணம். அவர் வந்து சொல்கிற விஷயம்னா அந்த டப்பிங்கில் மெனக்கிடும். நான் வேட்டையிலேருந்து கூட இருந்து பார்த்தபடியாக டப்பிங்கில் வந்து லிப்பிங் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகக்கூடாதுன்றது. அதுக்கு எப்போயும் வந்து விஷ்ணு தான் எனக்கு இன்றைக்கும் எப்பயும் வந்து ஞாபகம் வருது. அதே போல் நான் இந்த படத்தில் லிப்பிங் வந்த மாதிரி இல்லை ஒரு படத்துலேயும், இதுலேயே அப்படி தான் இருக்கும். இப்போ வேறு இப்போ உங்களுக்கு தெரியும், இல்லை இப்படி இல்லை கிருஷி, இது எனக்கு காணாது, கொஞ்சம் இப்படி அவள் எப்படி நடிச்சுக்கிட்டு பாருங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்த குரல் வந்து வாய் பெருசாக அசைக்காத குரல், அவள் வாய் பெருசாக ஒரு அது நடிக்க நான் பாருன்னு சொல்கிறேன். அவைக்கு வந்து வாய் பெருசாக விரித்து கதைக்க மாட்டாள். இன்னொரு வாய் விரித்து அதை கொடுக்கலாம், இதுக்கு வாய் விரித்து கதைக்கல. அது வாய் விரித்து கதைக்கலான்னு சொன்னால் அதுக்கு எப்படி கொடுக்கணும்? அப்படியான இதுகள் வந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த கஷ்டப்பட்டதில் எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த படத்தை கொண்டு வந்து 2 வருஷமாக பொறுத்திருந்து இலங்கை திரைப்பட கூட்டத்தாவரத்தில் பதிவு செய்யப்பட்டு அதுக்கு பிறகு இது சென்சர் பண்ணப்பட்டு இப்போ வந்து ரிலீஸுக்கு தயாராக இருக்குது படம்.
போடியார் திரைப்படம் சார்ந்த நிறைய விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். இசையமைப்பு என்ற விஷயத்தை வந்து தொட்டு சென்றிருந்தாரு. உண்மையிலேயே இசையமைப்புன்றது ஒரு திரைப்படத்துல மிகப்பெரிய ஒரு வகிபாகத்தை வகிக்கக்கூடிய ஒரு விடயம். அந்த வகையில இந்த நான் நினைக்கிறேன் ஓரிரு பாடல்கள் வெளியிட்டிருந்தீங்க, அது பல மக்களினுடைய கவனத்தை ஈர்த்திருந்தது. அந்த பாடல்களை யார் பாடியிருந்தாங்க, அது பற்றி எங்களோட கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளலாமே.
இப்போ இந்த பாட்டு வந்து நான் ஆரம்பத்தில் எடுத்த பாட்டு, அது மீன் பாடம் ஊர் ஊர். எங்களுக்கு ஒரு ஆசை ஒன்று எனக்கு இந்த மட்டக்களப்பு. நான் இப்போ வந்து வெளிநாடு வேலைக்கு போனால் கூட இதுங்க இங்கே வரணும்னா இருக்குது, நான் பெருசாக ஒரு நாள் இருக்க மாட்டேன். எனக்கு இந்த ஊர் பற்று வந்து எனக்கு என்னுடைய இல்லாட்டி இப்போ இன்றைக்கும் நான் நல்ல சம்பளத்துக்கு வெளிநாடு போகலாம், எனக்கு ஊர் பற்று இருக்குது. அதனால் மட்டக்களப்பு பாட்டு ஒன்று உருவாகணும் என்ற விஷயத்தை நான் கண்ணனால் கூட யோசிச்சு வச்சுருந்தேன். நான் முதல் இந்த விளையாட்டு சம்மந்தமான பாட்டு மட்டக்களப்பு சேர்ந்து எடுக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு ஆள் டியூன் போட்டு ஒரு ஆள் எழுத அது கொஞ்சம் இதாக போயிட்டு அப்போ இதை எடுக்கணும். இப்போ சங்கர்ஜி சொன்னான் இப்படி ஒரு இது அதனால் இப்படி இருக்கணும் என்று சொல்லி அவர் சரி என்றது. அதை வந்து அருளானந்த டாக்டர் எழுதியிருந்தவர் அந்த கதை. அதை கொஞ்சம் முதல்ல திரும்ப கொஞ்சம் சஜய் வந்து அந்த பாட்டை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவர் எழுதினையில் 2-3 வரிகளை சேர்ந்து சபேசும் வந்து மற்ற எங்களோட ப்ரொடியூசரில் ஒரு ஆளான சன்னனும் வந்து இந்த பாட்டை பாடியிருந்தாங்க. ரெண்டாவது வந்து இன்னொரு பாட்டு உண்டு. அதாவது இன்னும் ஒன்று எங்களுக்கு வந்து சடங்கு முறைகளையும் இந்த படத்துக்குள்ளே வைக்கணும், மறந்து போகிற அழிந்து போகிற சடங்கு முறைகளை வந்து வைக்கணுன்ற ஒரு ஒரு இது உண்டு. அந்த விஷயத்தில் அந்த சடங்குக்குரிய ஒரு பாடம் வந்து ஒரு ஒரு டேஷானி படிச்சிருக்கு. இன்னொன்று வந்து அது இப்போ அந்த பாட்டு இப்போ இந்த நாட்டில் நடக்கிற சுச்சுவேஷனுக்கு பொருந்தும். இதுக்கு முதல் நடந்த இதுக்கு அந்த நாங்கள் 2 வருஷத்துக்கு முதல் இருந்த சுச்சுவேஷனை பற்றி தான் அந்த பாட்டு எழுதுனது, நாடும் நல்லா இல்லைன்ற பாட்டு. அது வந்து சஜய் எழுதி படிச்சிருக்கார். ஒரு 3 பாட்டு போயிருக்கு.
நிறைய விஷயங்களை பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இந்த திரைப்படம் சார்ந்து, போடியார் திரைப்படம் சார்ந்து மறக்க முடியாத சுவாரஸ்யமான விஷயங்களும் நடந்திருக்கக்கூடியதா இருக்கும். அப்படி எங்களோட பகிர்ந்து கொள்ளலாமே.
இதில் ஒரு இதுக்குள்ளே இந்த படத்துக்குள்ளே இன்னொரு கதையும் இருக்கும். அதுக்குள்ளே அதில் அவங்க நடித்த அந்த அதில் ஒரு டீம் உண்டு. அந்த டீம் நடித்தது இப்போ நான் இப்போ கிட்டத்தட்ட 300 மேலே படம் பார்த்துருப்பேன். இப்போ எனக்கு அதை பார்த்தோன்னே அந்த படத்தை இப்போ நிறைய பேர் சிரிப்பாங்க அந்த சீனுக்கு வந்ததுக்குள்ளே. அடுத்தது அஜித் ஒரு சீன் ஒன்று செஞ்சிருந்தார், ஒரு கரெக்டர் உண்டு. அது முற்றிலும் மாறுபட்ட விஷயம். அந்த கரெக்டர் அது வித்தியாசமான ஒரு பாணியில் கதைக்க வேணும், பாணியில் நடிக்க வேணும், அப்படி ஒரு வித்தியாசம் ஆளை உருவாக்க வேணும் அப்படி செஞ்சிருந்தால் அதில் மறக்க இயலாத அனுபவம் கண்டிச்சுன்னா முக்கியமாக வந்து இங்கே நாங்கள் 3 நாள் ஷூட் முடிஞ்சு இப்போ நாங்கள் நடிகை மாதிரி அனுப்பணும். அப்போ நாட்டில் லாக்டவுன், வாகனம் ஒன்றும் போயிடாது. சரி இருக்கிற 2 நாள் நிற்க போகிறாங்கன்னு ஏதாவது ஷூட் பண்ண வேண்டியது போய் போன ஒரு வழியில் எங்களை நித்தாட்டி தான் நித்தாடிச்சு போயிடல அதுலேருந்து சொல்லித்தாங்க. திரும்ப அதுக்கப்புறம் சுற்றி வந்து போய் ஜனா வந்து மாட்டெல்லாம் உதவாங்க பார்த்து அப்படி நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யம் வந்தால் அதுக்குள்ளே நிறைய சுவாரஸ்யங்கள். நடிகை மாதிரிக்கு இங்கே தண்ணியும் பிடி ஒத்து வராது, இங்கே மண்ணும் ஒத்து வராது, கிளைமேட்டும் ஒத்து வராது, எந்த மரங்கள் பட்டாலும் அவங்களுக்கு வருத்தம்,
அது சரி
எந்த தண்ணி குடித்தாலும் வருத்தம். அப்படியான இதுகளில் வந்து இதை கொண்டு ஏன்னா நாங்கள் போகிற இடத்துக்கு இவங்க நினைக்கிற மாதிரி சமம் கொடுக்க இயலாது, தண்ணியும் கொடுக்க இயலாது, அப்படி கஷ்டப்படும். உண்மையாக இந்த நேரத்தில் வந்து நடிகர்மார்களுக்கும் டெக்னீஷியன்மாருக்கும் நான் மன்னிப்பு கேட்குறேன். நான் கொஞ்சம் கூடுதலாக உங்கள்ட்ட வார்த்தைகளோ இல்லை கஷ்டப்பட்டிருந்தால் இந்த இதில் மன்னிப்பு கேட்குறேன் நான்.
சரி, இன்றைய தினம் போடியார் சார்ந்து பல்வேறுபட்ட விடயங்களை எங்களோடு பகிர்ந்திருந்தாங்க இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் Kodees Waran அவர்கள்.
இவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவருடைய இயக்கக்கூடிய திரைப்படங்கள் வந்து மக்களுக்கு ஏதாவது ஒரு கருத்தை சொல்லக்கூடிய அல்லது சமூகத்துக்கு ஏதாவது கருத்தை பிரதிபலிக்கக்கூடிய திரைப்படங்களாகவும் மிக முக்கியமாக குடும்ப பாங்கான திரைப்படங்களாகவுமே அமைய பெற்றிருக்கக்கூடியதை நாங்கள் முன்னைய காலகட்டங்களில் பார்த்திருந்தோம். ஆனால் இந்த போடியார் என்ற பழைய காலங்களை மீட்டி பார்க்கக்கூடிய மாதிரி, மறந்து போன சில விடயங்களை எங்களுக்கு நினைவுபடுத்தக்கூடிய மாதிரி இப்போ வார இளைஞர்கள் அல்லது ஜென்ரேஷனுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கக்கூடியது மிக மிக குறைவா இருக்குது. ஆகவே உண்மையிலேயே நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், திரைப்படத்தை குடும்பமா பார்க்கணும், குடும்பமா வந்து பாருங்க. இப்பத்திய இளைஞர்கள், குறிப்பா இளைஞர்கள், நீங்க உங்களோட வீட்டாக்களை கூட்டிட்டு வந்து பாருங்க. அந்த போடியார் யாரு, அந்த காலத்துல எப்படி இருந்தது, அந்த காலத்துல சடங்கு முறைகள், பழக்க வழக்கங்கள், பண்பாடு, இவற்றை நாங்கள் திரும்ப கொண்டு வர வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில் தமிழர்கள் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவாவா இருக்கு. அந்த வகையில இந்த ஒரு விஷயத்தை மிக தத்ரூபமாக நீங்க கொண்டிருக்கிறீங்கன்றது நீங்க கதைக்கும் போதே எனக்கு தெரியுது. எனக்கு ஒரு ஆவல் இருக்குது, போய் பார்க்கணும் கட்டாயம், அது முதல் ஷோல பார்க்கணும் என்று சொல்லி. ஆனா முதல்
ஷோ வந்து முற்று முழுதாக தீர்ந்து விட்டது. ரெண்டாவது ஷோவும் வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதை எல்லா டிக்கெட்டும் முடிஞ்சிட்டு ரெண்டாவது ஷோவும். என்ன அசௌகரியங்களை தீர்க்கிறதுக்காக நீங்கள் கட்டாயமாக வந்து டிக்கெட்டை முன்கூட்டி எடுத்துக்கொள்ளுங்க. திரும்ப வந்து போகிறதுன்றது எங்களுக்கு மனக்கவலை. ஏன்னா அங்கே நிற்கவும் இல்லாத சீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. மற்ற அந்த பொறுப்பு வந்து தியேட்டர் உரிமையாளர்கிட்டே அந்த பொறுப்பு கொடுத்துருக்கோம். டிக்கெட் இருந்தால் தான் உள்ளுக்கு விடலாம், யாரும் செய்யலைன்றது. அடுத்து இதில் ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும்னா, இப்போ இந்த கதை எந்த கதை இல்லது, முரளியனன் கதை. நான் நீங்கள் சொல்கிறப்ப முரளியன்ற கதையில் வந்து அவர் கதை ஸ்க்ரீன் பிளே தரக்குள்ள அந்த ஸ்க்ரீன் பிளேக்கு ஏற்ற மாதிரி நான் டிரெக்ட் பண்ணணும். சின்ன இது வந்து எனக்கு சில சீனுகள் டிரெக்ட் பண்ணி போட்டு எனக்கு டவுட் அப்படி திரும்புவேன். ரெண்டா ரீடேக் தான் சில. ஏன்னா எனக்கும் பிடிக்காம கூட நான் அவர் திரும்புவேன். ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் அப்படி கனெக்டிவ் இருக்கிறபடியா. Chilli Chips நிறுவனத்துக்கும் அதன் ஊழியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஏண்டா இங்கே வந்து எப்போ எங்கே பார்த்தாலும் சில்லி சிப்ஸில் இதுதான் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கு. உழைக்கிற டெக்னீஷியன்ஸ் அண்ட் உரிமையாளர் எல்லாருக்கும் மிக்க நன்றிகள்.
நிச்சயமாக இன்றைய நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்ட உங்களுக்கும் எங்களுடைய சில்லி சிப்ஸ் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இளைமுறைகாய்களாக இருக்கக்கூடிய அத்தனை கலைஞர்களையும் இந்த திரைக்கு கொண்டு வரக்கூடிய நாங்கள் இன்னும் இன்னுமான பல கலைஞர்களை கொண்டு வரதுக்கு தயாராக இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சி சார்ந்து இன்னும் ஒருவர் எங்களோடு இணைந்து கொள்ளப் போகின்றார். அது வரைக்கும் இவரிடம் வந்து விடைபெற்றுக் கொள்ளலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.